வணக்கம் கவினேஷ்.
வணக்கம் ஐயா.
அம்மா, இவரை பார்த்த உடனே உங்களுக்கு தோணும், மைக்கை இதுக்கு மேலே நம்ம கீழே இறக்க முடியாது, இந்த உயரத்தில் இருக்கிற தம்பி எப்படி பேசுவான் அப்படின்னு உங்களை போலவே வீட்டில இருந்து இந்த தொலைக்காட்சியை பார்க்கிற நேயர்களும் நினைப்பாங்க. இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
காற்றில் பேசும் கைபேசி.
ஓ, நம்ம எல்லார் கையிலையும் இருக்கிற அந்த கைபேசி பேச போகுது.
ஆமாங்க.
கைபேசியில நாம பேசுவோம், இப்ப கைபேசி நம்ம கிட்ட பேச போகுது. அதான் கவினேஷ் இந்த மன்றத்துல அழகா வந்து வெளிப்படுத்த போறீங்க. பேசலாமா?
ஆ பேச. அனைவருக்கும் வணக்கம். காசிநகர் புலவர் பேசும் உரை தம் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று அன்றே பாடிய பாரதியின் வரிகளுக்கேற்ப இன்று உங்கள் கையில் கிடைத்த பொக்கிஷம் நான் தானே. நான் யார் என்று தெரியுமா? உள்ளங்கையில் உலகத்தை காண்பித்தேன். உலகமே போற்றும்படி ஊர்வலம் வருகிறேன். உறுதியான தகவல்களை உடனே தருகிறேன். உங்கள் அருகிலே இருக்கும் உங்கள் நண்பன் நான் யார்? நான் யார்? நான் தான் உங்கள் நண்பன் கைபேசி. மனிதன் பல செல் உயிரி என்பது எவ்வளவு உண்மை! வான் புகழ் வள்ளுவரும் இங்கு அறிந்திருந்தால் செல்லென்று அமையாது உலகு என எழுதியிருப்பாரோ? நான் அறிவியல் உலகின் அற்புதம், நவீன மனிதனின் ஆறாவது விரல். அன்றைய மனிதனுக்கு வில் ஆயுதம், நவீன மனிதனுக்கோ செல்லே ஆயுதம். நான் இன்றி அணுவும் அசையாது. கேமரா, ரேடியோ, திசைமானி, வழிகாட்டி, புத்தகங்கள், புகைப்படம், விளையாட்டுக்கள், ரேடியோ, வழிகாட்டி, ஓடிபி, டார்ச் லைட், தந்தி, வங்கி கணக்கு முதல் திரைப்படம் வரை என்னுள் அடக்கம்தானே. அப்போது மக்களின் நாயகனும் நான் தான் அல்லவா? என்னால் பேச முடியவில்லை என்றாலும் நீங்கள் பேசுவதை மற்ற ஒருவருக்கு கேட்கும்படியும் புரியும்படியும் சொல்கிறேனே. அப்பொழுது நானும் பேசுகிறேன் என்றுதானே அர்த்தம். நூறை அழுத்தினால் அவசர போலீஸ், நூத்தி எட்டை அழுத்தினால் ஆம்புலன்ஸ், ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னை அழுத்தினால் பெண்களுக்கு பாதுகாப்பு போன்ற நல்ல செயல்களும் என்னால் தானே நிகழ்கிறது. பிறந்த ஒரு வயது குழந்தை கூட நான் இருந்தால்தான் சாப்பிடுவேன் என அடம் பிடிக்கிறதே. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நீங்கள் விரும்பும் இடத்தில் நான் இருக்கிறேன் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மழை, வெள்ளம், புயல், சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்கள் வந்தால் உங்களுக்கு முன்கூட்டியே தெரிவு செய்து முன்னெச்சரிக்கை செய்கிறேன். உறவுகள் இணைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டங்களின் மாணவர்களின் படிப்பிற்காக இணைய வழி கல்வி கற்பித்த சிறப்பும் என்னை சேரும்.
கணையம் இல்லாமல் கூட ஒரு மனிதன் உயிர் வாழ முடியும். ஆனால் இணையம் இல்லாமல் ஒருபோதும் உயிர் வாழ முடியாது. அதுபோல் ஆகிவிட்டதல்லவா? காலை எழுந்தவுடன் கார்ட்டூன், பிறகு கண்ணை கெடுக்கும் ரீல்ஸ், மாலை முழுவதுடன் கேம்ஸ் என பழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா என்று என்னையே பழக்கப்படுத்திக் கொள்ளுகிறீர்கள். அளவாக பயன்படுத்தினால் நான் உங்களுக்கு கிடைத்த வரம், அதிகமாக பயன்படுத்தினால் நான் உங்களை அழிக்க வந்த சாபம். நான் கடலை போல என்னுள் தகவல் குமிந்து கிடக்க, கடலை போல என்னுள் தகவல் குமிந்து கிடக்க என்னை கடலை போட பயன்படுத்தலாமோ? பயன்படுத்தி பழுதூற்றலாமோ? என்னுள் இருக்கும் நல்லதை மட்டும் எடுத்து நல்வழியில் செல்லுமான்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி.
கவினேஷ் பிரபாகரன் கைபேசியாவே மாறி பேசியிருக்கிறாரு. ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம்.
நன்றி. நன்றி ஐயா.
உங்க பேச்சுக்கு நடுவர்கள் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு கேட்கலாமா?
ஆ, கேட்கலாம்.
முதல்ல எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
சமீபமாக செல்லை பற்றி எல்லாரும் குறைதான் நிறையா பேசுகிறோம். ஆனால் நீ அங்கொன்று இங்கொன்று சொல்லிட்டு மூணு நிமிஷத்துக்குள்ளே எவ்வளவு ஒரு செல்லில் உள்ள நல்ல விஷயத்தை சொல்லி அதை நீங்கள் எப்படி பக்குவமாக கையாளணும் அப்படிங்கிறத ஒரு தீர்வையும் சொல்லிட்ட. வாழ்த்து.
தொடர்ந்து அன்பிற்கினிய கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கவினேஷ், நீங்க வந்து உண்மையாக பேசியதற்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
நிறைகளையும் சொன்னீங்க, குறைகளையும் சொன்னீங்க உங்களை பற்றி. அதற்கே ஒரு துணிவு வேணும். கைபேசி பேசியிருந்தாலும் அது பொய் பேசியா பேசலை இன்னைக்கு.
நன்றி ஐயா.
ரொம்ப ரசித்தேன். நீங்கள் பேசியது அத்தனையும் உண்மை. கைபேசி பற்றி நீங்கள் சொல்வது எல்லாமே மெய். நீ ஒரு மெய் பேசி என்பதை எது நிரூபித்தது தெரியுமா? இன்றைக்கு பேசிய பல கைகள், உனக்காக கைத்தட்டின கைகள்.
நன்றி. நன்றி ஐயா.
மேன்மேலும் இன்னும் உயரம் தொட வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய சிறப்பு நடுவர் ரேவதி அம்மா.
கவினேஷ், என்னப்பா நீ? கிருஷ்ணரை பத்தி தான் ஒரு பாட்டு உண்டு, வையகத்தில் ஒரு பிள்ளை அம்மம்மா நான் கண்டதில்லைன்னு தாயே யசோதா சொல்லுவா. ஏன்னா கண்ணன் வாய்க்குள்ள உலகத்தையே காட்டினான். இப்ப நம்ம கைபேசியில உலகத்தையே பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அதுல உன்னுடைய குரல் வளம் என்னை ரொம்ப ஈர்த்தது. என்ன தெரியுமா? நீ நல்ல பாடகனா கூட வரலாம். அந்த பேசுகின்ற பொழுது அந்த குரல் உன்னை வந்து, ஏய் இந்த குழந்தை பேசுறான் கேளுன்னு அப்படி மனசுல வருது.
நன்றி அம்மா.
எனக்கு எல்லாத்தையும் விட என்ன தெரியுமா பிடிச்சது? ஒரு கடலளவு விஷயத்தெல்லாம் நீ இத்தினூண்டு ஒரு செல்போன் சைஸ்ல இருந்துக்கிட்டு இவ்வளோ அழகா பேசிட்டு கடலை போடுவதற்கு பயன்படுத்தலாமான்னு அடிச்ச பாரு.
நன்றி அம்மா.
அட கடவுளே, நீ ரொம்ப டேஞ்சரஸ் ஃபெலோ.
நீ பல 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 உச்சங்களை தொடுவதற்காக பிறந்திருக்கிறாய். எனக்கு இதுல சந்தேகமே இல்லை. இனி செல்போனை விட இன்னும் உயர்ந்தது எது வந்தாலும் அதுதான் நீயாக இருக்க முடியும்.
நன்றி அம்மா.
நடுவர்களுக்கு சிறப்பான மதிப்புரையை வழங்கி இந்த பிள்ளைகளை அடுத்த கட்டத்துக்கு நடத்திக்கிட்டு போற அந்த வழிகாட்டுதலுக்காகவே ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. கவினேஷ் பிரபாகரன் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறாரு. சில நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு அழைப்பு கொடுத்து சொன்னாங்க, புதுக்கோட்டை மாநகர் முழுக்க கவினேஷ் பிரபாகரன் படம் போட்ட பதாகை வச்சிருக்கிறாங்க.
நன்றி
காரணம் என்ன அப்படின்னா, சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள்ல எங்க பள்ளிக்கூடத்தை சார்ந்த இந்த தம்பி பேசுறான், அதை புதுக்கோட்டை மக்கள் எல்லாரும் பாருங்க அப்படின்னு அவனுடைய பள்ளி நிர்வாகம் அதை மாநகர் முழுக்க பரப்புரை செய்திருக்கிறாங்க.
நன்றி ஐயா.
தொடர்ந்து அடுத்தடுத்த சுற்றுகள்ல இன்னும் சிறப்பான உரையை வழங்க உற்சாகமாக பேச எங்களுடைய வாழ்த்துக்கள்.